அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. கரையை கடக்க தொடங்கியது பெஞ்சல் புயல். இதன் காரணமாக சென்னை உட்பட 7 மாவட்டங்களுக்கு இன்றும் நாளையும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. 9 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையும் விடப்பட்டுள்ளது. மேலும் வரும் 5ஆம் தேதி வரை எந்தெந்த தேதிகளில் எந்தெந்த மாவட்டங்களிலெல்லாம் பலத்த மழை பெய்யக்கூடும் என்ற அறிவிப்பையும் வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். வங்கக்கடலில் நிலவி வந்த பெங்கல் புயலானது தற்போது கரையை கடக்க தொடங்கியுள்ளது. புயலின் முன்பகுதி கரையை கடக்க தொடங்கியுள்ளது. அடுத்த 3 அல்லது 4 மணி நேரங்களில் புயல் முழுமையாக கரையை கடந்துவிடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் புயல் கரையை கடக்க சில மணி நேரங்கள் ஆகலாம் எனவும் பாலச்சந்தர் பேட்டியளித்துள்ளார். அதாவது சென்னையிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் புயல் உள்ளது. 10 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. புயலானது காரைக்கால் மாமல்லபுரம் இடையே புதுவைக்கு அருகே இன்று மாலை புயல் கரையை கடக்கிறது. கரைக்கு அருகே வரும்போது புயலின் நகர்வின் வேகம் குறையும் எனவும் புயல் முழுமையாக கரையை கடக்க சில மணி நேரங்கள் ஆகலாம் எனவும் மயிலாடுதுறை முதல் திருவள்ளூர் வரை 90 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும் எனவும் கூறியுள்ளார். இதன் காரணமாக சென்னை உட்பட 7 மாவட்டங்களுக்கு இன்றும் நாளையும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. அதாவது வானிலை மையத்தின் சார்பில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மற்றும் கடலூர் ஆகிய 7 மாவட்டங்களுக்கு இன்றும் நாளையும் அதிக கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. அதேபோல ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை மற்றும் நாகை ஆகிய மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கையும் விடப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவான புயலானது இன்று கரையை கடக்கும்போது அதிதீவிர கனமழை பெய்யும் எனவும் வானிலை மையம் எச்சரித்திருக்கிறது. புயல் இன்று கரையை கடப்பதால் பொதுமக்கள் தேவையின்றி வெளியே வர வேண்டாம் எனவும் தமிழக பேரிடர் வேளாண்மை ஆணையமும் அறிவுறுத்தியுள்ளது. புயலின் பாதிப்பின் காரணமாக சென்னை விமான நிலையமும் நாளை அதிகாலை வரை மூடப்பட்டுள்ளது. மேலும் நாளை முதல் 5ஆம் தேதி வரை எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் கனமழை பெய்யக்கூடும் என்ற அறிவிப்பும் வெளியாகியுள்ளது. அதன்படி நாளை 1ஆம் தேதி தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழையும், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், தேனி மற்றும் மதுரை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. 2ஆம் தேதி தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மற்றும் ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது.
3ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. 4 மற்றும் 5ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். புயலின் காரணமாக சென்னை சென்ட்ரலிலிருந்து இயக்கப்படும் சில விரைவு ரயில்களானது இன்று கடற்கரை ரயில் நிலையத்திலிருந்து புறப்படுகிறது. அதன் விவரம் என்னவென்றால், சென்ட்ரலிருந்து கொல்லம் செல்லக்கூடிய சிறப்பு ரயிலானது நள்ளிரவு 12:30 மணிக்கும், சென்ட்ரலிருந்து ஈரோடு செல்லக்கூடிய ஏற்காடு எக்ஸ்பிரஸ் ஆனது இரவு 11:55 மணிக்கும், சென்ட்ரலிருந்து திருவனந்தபுரம் செல்லக்கூடிய வண்டியானது 8 மணிக்கும், சென்ட்ரலிருந்து பெங்களூர் செல்லக்கூடிய ரயிலானது இரவு 11:30 மணிக்கும், சென்ட்ரலிருந்து கோவை அதிவிரைவு ரயிலானது இரவு 11 மணிக்கும், சென்ட்ரலிருந்து கோவை சேரன் எக்ஸ்பிரஸ் ரயிலானது இரவு 10:30 மணிக்கும் புறப்படும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற வானிலை மையத்தின் முக்கியமான அறிவிப்புகளை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.